வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, சாண்ட்ரோ போட்டாங்களே, லோ பட்ஜெட் வண்டி கொடுத்துட்டுங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டுங்க. இப்ப இருக்கிறது ஒரு 6 வண்டி தான் இருக்கு. 8 வண்டி அட்வான்ஸா இருக்குங்க. நாளைக்கு 4 வண்டி பக்ரீத், இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு 4 வண்டி டெலிவரிங்க. 4 வண்டி நாளைக்கு டெலிவரி, அதுக்கப்புறமா டெலிவரி இருக்கு. 8 வண்டி அட்வான்ஸா இருக்கு. இந்த 9வது வண்டி இந்த பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க, எடுத்துட்டாங்க. வீடியோ போட்டு 9வது வண்டி கொடுக்குறேன். ஒரு 2 நாள்ல 8 வண்டி அட்வான்ஸ், இது ஒண்ணு கொடுக்குறேன். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். அதனால அதர் ஸ்டேட்ல இருந்து கூட வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுத்தேன். ஃபுல் ஆப்ஷனு, 4 பவர் விண்டோ, சென்டர் லாக் எல்லாமே வந்துச்சு. 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. என்ன ஃபாலோ பண்றதுக்கும் நம்ம கம்மி ரேட்ல வாங்கி கொடுக்கணும். அதனால பேசி வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவாரு, கேட்டுங்க.
Bismillah Cars 2 வருஷம் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஆனால் சார்ட்ட வண்டி நான் ரொம்ப நாள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து வண்டி எடுத்துட்டேன். எனக்கு பிடிச்ச நல்ல வண்டி எடுத்து கொடுத்தாரு. வண்டி நல்லா பக்காவா இருக்குது. எந்த குறையும் இல்லை. நல்லா முழு திருப்தியா எடுத்து போறேன்.
எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்க.
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா ஆச்சுங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. கொடுத்தா நல்ல வண்டி கொடுப்போங்க. பாண்டிச்சேரியில இருந்து வந்து எடுக்கிறாங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல பொருள் கொடுத்தோம். இந்த பாருங்க, செஸ் நம்பர் கூட நம்ம காமிச்சிருவோம். இது காமிக்கல அது காமிக்கலன்னு நம்ம இருக்க மாட்டோம். தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும். செஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சரிங்க சார், சரிங்க. பொறுப்பா வச்சுங்க. நன்றி நன்றி. ஃபுல் ஆப்ஷனுங்க. ஜெயிலோவும் போட்டிருக்கேன். அந்த லைன் நிக்குது பாருங்க, கேப் போட்டு. 8 வண்டி முடிஞ்சிச்சுங்க. 8 வண்டி முடிஞ்சிருக்கு. அட்வான்ஸா இருக்கு, ஜெயிலோ இருக்கு, இனோவா இருக்கு, பெரிய வண்டியில டவரா இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, ஆல்டோ இருக்கு, ஓம்னி இருக்கு. இதுதாங்க இருக்கு. என்னை நம்பி வந்தாங்க, பாண்டிச்சேரியில இருந்து வராங்க. தந்துட்டேன் நல்ல பொருள். அங்கேயே எவ்வளவு கடை இருக்குங்க, அதை விட்டு என்கிட்ட வராங்க. ஏன் வராங்க? தர பொருளை தரமா விடுறோம். 8 வண்டி அட்வான்ஸ் நிக்குது. 4ல இருந்து தெரியுங்க எவ்வளவு வண்டி நான் டெலிவரி கொடுக்கணும். பார்த்தேன்னா எங்க டெலிவரி வீடியோ வந்துன்னு இருக்கோம். நம்ம இங்க உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsனாலே கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்ல வண்டி இதை கிளம்போதுங்க. சரிங்க சார், போயிட்டாங்க. சரிங்க சார், போயிட்டாங்க போயிட்டாங்க. இதை கிளம்பிச்சுங்க. Bismillah Cars வந்தாங்க, வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தேங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி கொடுத்தேன். கிளம்பிச்சு. வேற வண்டிகள்லாம் அப்டேட் பண்றேன். இப்போ ஜெயிலோ வீடியோ வரப்போகுது. ஜெயிலோவை பாருங்க, நல்ல பொருள் போட்டிருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சிங்கிள் ஓனர்ல நல்ல பொருள் அது. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும்.